அது அபாயகரமானது தெரிஞ்சும் அந்த காட்டுல இருக்கிற நாய்களை வளர்க்கறது இருக்குல்ல, பிட்புல்ல வந்து வளர்க்குறாங்க.
இந்த பிட்புல் மாதிரி நாய்,
இப்ப அது ரொம்ப ரணக்கொடூரமா கடிக்குது, கிட்ட போக முடியலன்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
இந்த பிட்புல் மாதிரி நாயெல்லாம் வந்து நிறைய நாடுகளில் தடை செய்யப்பட்டது. மனிதர்கள் வாழ்ற இடத்துல பிட்புல் மாதிரி நாய்களை வளர்க்கக்கூடாதுன்னு நிறைய ஆதாரபூர்வமான விஷயங்கள் சொல்றாங்க. அதை எதிர்த்தும் சில பேர் சொல்றாங்க, அது ரொம்ப பாவம் அப்பாவியான மிருகம், அதை எப்படிலாம் குணச்சித்திரம் மாதிரி ஆக்காதீங்கன்னு சொல்றாங்க. பட் ஆக்சுவலி நம்ம இப்ப கேள்விப்பட்டது அது ரொம்ப கொடூரமா கடிக்குது, ஓனரே செத்து போயிட்டாரு, யாராலையும் அதை மேய்க்க முடியல, அதை வச்சு காப்பாத்துறது கஷ்டமா இருக்குன்னா அப்போ அடுத்த தலைமுறைக்காக நம்ம சொன்னோம், நீங்க உங்க ஈகோவை காட்டுறதுக்காக, நீங்க பெரிய ஹீரோன்னு காமிச்சிக்கிறதுக்காக, என்னால எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும், நான் எவ்வளவு பெரிய கிங் தெரியுமான்னு காமிக்கிறதுக்காகலாம் ரொம்ப கொடூரமான நாய்களையோ இல்ல வேற செல்ல பிராணிகளோ வளர்க்கக்கூடாது. அந்த பிராணி மேல இருக்கிற அன்புனால வளர்க்கலாமே தவிர நான் யாருன்னு காமிச்சிக்கணுன்றதுக்காக நம்ம வளர்த்தோம்னா அப்ப இது யாரை பத்தி? இது பிராணி.
நாய் வளர்ப்புலயும் ஒரு பெருமை இருக்கு.
நாய் வளர்ப்புல ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது.
எந்த ஜாதி நாய் வளர்க்குறாங்கன்ற.
எந்த நாய் நீங்க வளர்க்குறீங்களோ உங்களுக்கு அந்த நாய்கிட்ட இருந்து ஸ்டேட்டஸ் திருட்டுறதெல்லாம் எப்படிப்பட்ட நாய் வளர்ப்பு பாருங்க.
நாயில கூட ஜாதி இருக்குன்னு ஒருத்தர் பேசினாரு.
நாயில கூட ஸ்டேட்டஸ் இருக்குது. ஸோ ராட்வீலர் வச்சிருக்காங்கன்னா அது ஸ்டேட்டஸ், நான் அது சும்மா சாதாரண நாய் தான் வச்சிருக்கேன்னா அது ஸ்டேட்டஸ் இல்லை அப்படின்ற மாதிரி.
அதை வெளியே கூட்டு போகும்போது அந்த வாயில கவசம் போடணும் அதெல்லாம் சொல்றாங்க, யாரும் கேட்கறது இல்லையே.
உண்மையில அதெல்லாம் செய்யறது அவசியம் தான். ஏன்னா எப்ப என்ன அசம்பாவிதம் நடக்கும் தெரியாது. இந்த ஒரு வருஷத்துல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய டைம்ஸ்ல இந்த மாதிரி பப்ளிக் பார்க்ல, பப்ளிக் பிளேசஸ்ல நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதனால டாக் ஓனர்ஸ் இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா இருக்கிறது அவசியம். நான் நாய் மேல லவ் வச்சிருக்கேன்னு சொன்னா பத்தாது, அந்த லவ்வை ரெஸ்பான்சிபிளா வெளிப்படுத்தணும் இல்லையா?